எல்லாமே வந்து கண்டென்ட் ஆகுது. அந்த கண்டதெல்லாம் கண்டென்ட் ஆகும்போது எது கண்டென்ட் ஆக வேண்டுமோ நம்ம அதை அந்த ஊடகத்துக்குள்ளே ஆக்க முடியலைன்னா வயசானவங்க மட்டுமே பேசுகிற மாதிரி ஒரு நிகழ்வாக தெரியுது எனக்கு. அதனால் இது வந்து இது ரொம்ப யார் யாரோ புரட்சி தலைவர் ஆயிடுறாங்க, யார் யாரோ வந்து இன்றைக்கி வந்து எங்கள் தலைவருக்காக இப்போ சமீபத்தில் இருந்த ஊடகத்தில் நானும் அப்படி தான் அந்த பிக் நியூஸ் பார்த்தே பழகிட்டேன். உட்காந்தா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஆள் சொல்கிறான், நாங்கள் அவருக்காக உயிரை கொடுப்போம், செத்து போயிடும், ஒரு தெய்வம் அப் என்னமோ சொல்கிறான். இப்போ இப்படிலாம் ஊ இப்படி இந்த மூளை யார் உருவாக்கினாங்க? நம்ம எவனே திட்டுறோம், இந்த மூளையை யார் உருவாக்கினாங்க தமிழ்நாட்டில்? நாங்கள்லாம் என்ன பண்ணோம், கல்லூரி ஆசிரியர்கள் என்ன பண்ணோம் அப்படின்ற கொஸ்டின் எனக்கு நான் உருவாக்கின கூட்டத்தில் ஒருத்தர் இருப்பான், இல்லை ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பான், அதில் இருப்பான். அவன் வந்து அந்த நடிகருக்காக உயிர் கொடுப்பான். இவனெல்லாம் நான் தான் உருவாக்கிறேன். நாங்கள் வெக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அப்போ இதெல்லாம் ஏன் இதெல்லாம் கிளாஸ்ல ஏன் பேசலை? என்னைக்காவது ஒரு நாள் மனசாட்சியை விட்டு பார்த்தா நானே கூட இந்த வார்த்தையை அழுத்தி தான் சொல்கிறேன். நான் அக்டோபர் ரெவல்யூஷன் நவம்பர் ரெவல்யூஷன் கிளாஸில் பேசிட்டு போனான்னா சாத்தியப்பாடுகள் மிக குறைவு. அது ஏன்னா சிலபஸை முடிக்கணும். சிலபஸில் இது எதுவுமே வராது. சிலபஸில் குறிப்பாக பெரியார், கார்ல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் என்னன்னாக்க கொடுமை என்னன்னாக்க அது கேள்வி பதிலாகத்தான் வந்து மாணவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு பெண்ணிய நடிமையான ஒரு டெக்ஸ்ட் அது வைக்க மாட்டோம். அதெல்லாம் வந்து முடியலை. கல்வி பரப்பாக நோக்கம் என்னவென்றால் இந்த இந்த புத்தகத்தை வந்து பல இடங்களுக்கு கொண்டு போக வேண்டும். இந்த புத்தகத்தை வந்து கொண்டு போக முடியுமான்னு தெரியல. அதில் இருக்கிற விஷயத்தையாவது நாம் வந்து பல தளங்களில் வந்து ஊடக தளங்களில் கொண்டு போனால் ஒரு ஒரு எப்படியும் ஒரு நைட்டுக்குள்ளே ஐம்பதாயிரம் பேர் ரீச் ஆகுது இன்னைக்கு ரொம்ப சுலபமான விஷயம். ஆனால் இன்று வந்து போன நிகழ்வையும் இதில் இருக்கிற ஏதாவது ஒரு பக்கத்தையாவது எடுத்து நாம் வந்து பகிர்வோம் என்றால் கொஞ்சமாவது இந்த அரசியல் பிழைக்கும் என்று நினைக்கிறேன்.